Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஆரோக்கியமான ராகி மாவு வச்சு ஒரு ஸ்வீட் பணியாரம் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் பணியாரம் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு நான் ராகி மாவு எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தம்பது கிராம் கால் கிலோ அளவு நான் ராகி மாவு எடுத்திருக்கேங்க. அது கூட சேர்த்து செய்கிறதுக்கு நீங்கள் வந்து ஒரு இந்த சைஸ் வாழைப்பழத்தில் வந்து நீங்கள் ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு வாழைப்பழம் வரைக்கும் தாராளமாக சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா பழுத்த பழமாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து பணியாரம் வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். நான் மூணு வாழைப்பழம் எடுத்திருக்கேன் கால் கிலோ மாவுக்கு. நீங்கள் இதே வந்து நேந்திரம் பழம் அந்த மாதிரி சேர்க்குறீங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை பழம் அளவு சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் பழத்தை வந்து நல்லா தோல் நீக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு மூணையுமே நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி சேர்க்காம நம்ம அரைச்சிட்டு வரணும். இப்போ இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு வாழைப்பழத்தை. உங்களுக்கு வந்து வாழைப்பழம் வந்து நல்லா உங்கள் அரைப்படலை அப்படின்னா நீங்கள் காய்ச்சின பால் வந்து ஒரு கால் டம்ளர் அளவு சேர்த்துக்கிட்டு கூட நீங்கள் சேர்த்து அரைக்கலாங்க. இப்போ அடுத்ததாக நம்ம வெல்லத்தை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நான் அதே ராகி மாவு எந்த கப்பால் எடுத்தானோ அதே கப்பால் ஒன்றே கால் கப் அளவு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். அதில் ஒரு அரை கப் அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி கொதிச்சா போதும். இது கொதிச்சதுக்கு பிறகு நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா அடியில் வந்து மண் தூசியெல்லாம் இருக்கும். இது வந்து கரைஞ்சி நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், வெல்லம் கரைஞ்சி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் அரை டீஸ்பூன் நெய்யும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துருக்கேன். இப்போ அதில் ஒரு அரை கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். நம்ம நெய்யிலெல்லாம் வந்து வதக்கி வந்து தேங்காய் துருவல்லாம் வந்து தேங்காய் துருவல் அப்புறம் ராகி மாவு இது எல்லாத்தையும் வதக்கி செய்யும்போது உங்களுக்கு பணியாரம் வந்து நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதனால் இதை வந்து நல்லா வதக்கி விட்டுறலாம். தேங்காய் ஃபஸ்ட்டு வதக்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம ராகி மாவு இது கூடவே சேர்த்து வதக்கிடலாம்.
பாருங்கள், தேங்காய் வந்து கொஞ்சம் நல்லா நிறம் மாறி வந்துருச்சு, நல்லா வாசனை வந்துருச்சு. இப்போ நம்ம ராகி மாவை சேர்த்துடலாம். இதுவும் வந்து நல்லா கொஞ்சம் வாசனை வர அளவுக்கு, ரொம்ப வதக்க வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு இருக்கும் இல்லையா, அந்த அளவுக்கு வதக்கி விட்டால் போதும். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நம்ம இதை சேர்த்து வதக்கிடலாம். வதக்கி செய்யும்போது தான் உங்களுக்கு நல்லா பஞ்சு போல் இருக்கும், பணியாரம் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா கம கமன்னு வாசனை வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கரெக்டாக நான் மாவு சேர்த்து ரெண்டு நிமிஷம் வதக்கியிருக்கேன். இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து அரைச்ச வாழைப்பழம் அரைச்சோம் இல்லையா, அதை வந்து இந்த பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். இப்போ இதுலேயே நம்ம வதக்குன ராகி மாவை சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூடவே நான் வெல்லம் நல்லா கொதிக்க வச்சு நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கட்டி இல்லாமல் இந்த வாழைப்பழம் ராகி மாவு எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். நீங்கள் வந்து வெல்லம் தண்ணி வந்து பத்தலை அப்படின்னா நீங்கள் வந்து காய்ச்சின பால் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா மாவு வந்து கொஞ்சம் கட்டியாக தான் இருக்குது. இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு டைட்டாக மாவு இருக்கக்கூடாது பணியாரத்துக்கு. கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நான் வந்து நான் காய்ச்சின பால் சேர்த்துக்கிறேங்க. காய்ச்சின பால் தான் சேர்க்கணும். நல்லா கட்டி மட்டும் இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுறணும்.
அரை கப்லேருந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு நம்ம காய்ச்சின பால் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கட்டி இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி விட்டாச்சு. நல்லா விஸ்கு வச்சு கரைச்சி விட்டிங்க அப்படின்னா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுறலாம். இப்போ இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துடலாம். இது வந்து நான் சர்க்கரையோடு சேர்த்து அடித்து வச்சுருக்கேன், அதனால் உங்களுக்கு வெள்ளை கலராக இருக்குது. இப்போ இதே நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ பணியார மாவு ரெடி ஆகிடுச்சுங்க. இது வந்து ஒரு ஒரு மணி நேரம் நான் வந்து இதை அப்படியே மூடி வைக்க போகிறேன். நீங்கள் வந்து உடனே செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் கால் டீஸ்பூனை விடையும் கம்மியாகவே நீங்கள் ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. நான் ஆப்ப சோடா சேர்க்கல, அதனால் நான் ஒரு மணி நேரம் அதை மூடி வைக்க போகிறேன். அதுக்கு பிறகு தான் நான் பணியாரம் செய்ய போகிறேன். இப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பணியாரம் செஞ்சிடலாம். இப்போ பணியார கல் வச்சுட்டு அதில் வந்து நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் எண்ணெய் நெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இப்போ கொஞ்சம் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம மாவெடுத்து எல்லா குழிலையும் ஊற்றிடலாங்க. நீங்கள் வெள்ளத்தினால மட்டும் செய்யலான்றது கிடையாது, கருப்பட்டியில் கூட செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நாட்டு சக்கரை, கருப்பட்டி, கற்கண்டு இதில் எதில் வேணாலும் செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா வேகட்டும். இப்போ எல்லாம் ஓரளவு ஒரு சைடு வெந்துருச்சு. இப்போ இந்த சைடு திருப்பி வச்சிடலாம்.
இப்போ மேலால் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் சேர்த்துடலாம். நீங்கள் ராகி மாவெல்லாம் வந்து கஞ்சி வச்சோ அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் இனிப்பு சேர்த்து பணியாரமாக செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா இனிப்பு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பராகவும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது பாருங்கள், இப்போ நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. மீதி இருக்க மாவையும் நம்ம அதே மாதிரி சுட்டுக்கலாம். சூப்பரான ராகி இனிப்பு பணியாரம் ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு, சூடாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நல்ல ஆரோக்கியமாகவும் இருக்கும், அதே மாதிரி நல்ல ஒரு ருசியாகவும் இருக்கும். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.